பசங்களுக்கு நல்ல அம்மாவா இருக்காங்களா?
பசங்களுக்கு நல்லா அம்மா தான் இருப்பான், எனக்கு ஒன்றும் இருக்க மாட்டான்.
பசங்களுக்கு அம்மா வேணுமா?
பசங்களுக்கு வேணும்னா நான் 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 பையனை சின்ன பையனை வந்து பேச வைப்பேன், நான் தான் பேச வைப்பேன். கேட்டுங்க, ரெண்டு நாளுக்கு முன்னாடி கூட பேச வச்சேன், நான் தான் பேசுகிறேன், அம்மாட்ட பேசுகிறேன்னு.
நீ வீட்டுக்கு போறியா?
இவங்க போனாலும் டார்ச்சர் பண்ணுவாங்க மேடம். என்ன சண்டை டார்ச்சர் ப்ராப்ளம் இருந்தா போகிறோம் மேடம். அவங்க டார்ச்சர் பண்ணுவாங்க.
நீங்க இன்னொரு வாட்டி அவளை அடிச்சிங்க நான்
மேம் நான் அடிக்கனா மாட்டேன் மேம். நான்
இங்கே பாருங்க மேடம், சண்டேனா நிம்மதியாக சாப்பிட முடியாது, தூங்க முடியாது மேடம்.
டக்கறதே வேற சொல்லிட்டேன்.
அவங்க ரொம்ப அடிச்சு இது பண்ணுவாங்க.
ஆ
நீங்க மறுபடியும் மறுபடியும் அவளை குத்துவாக்கு பேசிட்டே இருந்தீங்கன்னா நிஜமாவே மனசால உங்களால மன்னிக்க முடியும்னா அவளை கூட்டிட்டு போங்க.
கூப்பிட்டு போகிறேன்னா ஓகே மேம், கூப்பிட்டு போகிறேன்னா கூப்பிட்டு போகிறேன் மேம். இவங்க வீட்டில் இருந்து அவங்க அம்மா வரக்கூடாது மேம். அவங்க அம்மா தான் தாச்சு மேம்.
அம்மா மேடம், அம்மா வரலன்னா வயசானவங்க மேடம், அம்மா வர
அவங்க அம்மா இங்கே பாருங்க, இங்கே பாருங்க மேம், வயசானவங்களா மேம்.
அப்படியெல்லாம் அப்படியெல்லாம் சொல்ல முடியாதுங்க.
அவங்க வீட்டுக்காரனே அவங்க அம்மா, அவங்க கேட்டு பாருங்க, அவங்க அப்பா வயசான பாவம் மேம், அடிச்சு திட்டி அவங்க அக்கா வீட்டில் இருக்காங்க. அந்த பொம்பளை சரியில்லை மேம்.
மேடம், அவங்க ஃபேமிலி வேட்டா அதை விட்டுருங்க மேடம்.
அது அவங்க தங்கச்சி, அவங்க தங்கச்சி வேற மேம், அவங்க தங்கச்சி
அம்மா யாருமே வரக்கூடாதுன்னா எப்படி மேடம்?
அம்மாவை பார்க்க கூடாது, தங்கச்சியை பார்க்க கூடாது, நல்லா
மேம். அவங்க வீட்டுக்குள்ள வந்தாலே சண்டை தான் மேம் வரும், கோழி மூடிட்டு போவாங்க மேம். மேம்
அவங்க இது விட மாட்டாங்க மேடம். அவங்க இஷ்டம், நீங்கள் வேணான்னா நீங்கள் ஸ்டெப் எடுத்துக்கோங்க மேடம், அவ்வளோதான். நான் இதுக்கு மேலே அவங்ககிட்ட போனேன்னா ரொம்ப டார்ச்சர் பண்ணுவாங்க மேடம்.
நீ வந்து வெகுளியா இருக்கியா முட்டாளியா இருக்
வெகுளி தான் மேம் இது.
இப்படி இப்படி பேசிட்டே இருக்காங்களா மேடம் இவங்க.
முட்டாளா இருக்கியான்னு எனக்கு புரியல.
இப்போ நீங்கள் பேசி அனுப்புனாலும் வீட்டுக்கு போனாலும் இதுதான் பேசி பேசி என்ன ரொம்ப டார்ச்சர் பண்ணால் அப்போ நான் என்ன மேடம் பண்ணுறது சொல்லுங்க.
நீ இப்ப வேலைக்கு போறியா?
வேலைக்கு போயிட்டுருக்கேன் மேடம் நான். இப்போ இவங்க நிறுத்த மாட்டாங்க, இனிமேல் ப்ராப்ளம் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. எனக்கு எதுவுமே வேண்டாம், இப்போ சொல்கிறேன் நான், எனக்கு எதுவுமே வேண்டாம், டிவோர்ஸ் பண்ணிட்டோம், வேணாம்.
டிவோர்ஸ் பண்ணி உங்க ஜாலியாக இருந்துப்ப, நீ எப்படின்னா போவ, ஜாலியாக இருந்துரு.
பார்த்தீங்களா இப்போ இப்படியும் பண்ணா அப்போ எப்படி மேடம்?
ஏன் டிவோர்ஸ் தானே கேக்குறாங்க அவங்க, அதுக்கேன் அப்படி பேசுறீங்க?
ஆ
இப்ப நீங்க அவங்கள அவமானப்படுத்தணும்னு தான் இங்க கூட்டிட்டு வந்தீங்கன்னா
அவமானம் பார்த்துல மேம்.
அதுதான் மேடம், அதுதான் நான் வேண்டாம், ஆனால் நகை பணம் வேணும், என்ன அசிங்கப்படுத்தணும். அப்போ நான் நான் என்ன பண்ணுவேன் சொல்லுங்க? வேணாம் சொல்லியாச்சு, அப்போ நான் ஒரு பொம்பளை என்ன பண்ணுவேன் சொல்லுங்க?
பொம்பளைன்னா என்ன வேணா பண்ணலாமா? ஏன் கமிட்மெண்ட் கொடுக்குறீங்க?
அந்த மெசேஜை பார்த்து நீங்களே திப்புங்க மேம். செல்லு பையன்கிட்ட இருக்கு.
ரெண்டு வயசு பசங்களை வீட்டுல வச்சுட்டு பதினாறு பதினேழு வயசுல பசங்க வீட்டுல இருக்குன்னா பெத்தவங்க தான் உதாரணமா வாழணும்.
சரிங்க மேடம், அவங்க என்ன
நீ ஏன் இப்படி பண்ணிட்டு இருந்தாங்கன்னா பசங்களுக்கு யாரு வழி காட்டுறது?
அவங்க நகை பணம் தானே வேணும் மேடம், எவ்வளோ வேணும் எடுத்துக்கிட்டோம். டிவோர்ஸ் பண்ணிட்டு நான் எழுதி கொடுத்துட்டேன் அந்த எத்தனை அதுக்கு முன்னாடி நான் கொடுக்க மாட்டேன் மேடம் எதுவுமே. டிவோர்ஸ் பண்ணிட்டு நான் கொடுத்துட்றேன். நான் என் பசங்களுக்கே தான்.
டிவோர்ஸ் ஆகும் ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் அது வரைக்கும் என் பசங்க பையன் இப்போ தான் காலேஜ் போயிருக்கான்.
சரி, நான் பசங்களுக்கு நான் ஃபியூச்சரில் நான் உங்ககிட்ட முன்னாடி நான் எழுதி கொடுத்துட்றேன்.
பசங்களோட ஃபீஸ் நீங்க தான் கட்டணும், அந்த காசு தான் எடுத்துட்டு போயிருக்கீங்க நீங்க.
ஆ கட்டிக்கிறேன் மேடம். ஓகே, நான் கட்டிக்கிறேன் மேடம். ரிவர்ஸ் பண்ணிட்டு நான் எல்லாத்தையும் உங்களுக்கு மொத்தமாக நான் கொடுத்துட்றேன்.
டிவோர்ஸ் ரெண்டு வருஷம் ரெண்டு வருஷம் காலேஜ் போவோம், வீட்டில் இருப்பான் அவன்.
இப்ப நீ அந்த காசை வச்சுட்டு அவரோட பசங்களோட நகையெல்லாம் எடுத்துட்டு போய் என்ன பண்ணுவேன்னு அவருக்கு எப்படி தெரியும்?